ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக வரக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்கு? அதுவும் ஒரு முக்கிய 6 கிரக நிலைகள் இந்த மாதம் ஏற்பட போகுது. இந்த கிரக நிலைகளால் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சால் அந்த பாதகமான பலனிலிருந்து நீங்கள் விடுபட முடியும், இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ரிஷபம் ராசியில உள்ளவங்க சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த ரிஷப ராசியில கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் அப்படின்னு 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரருமே உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீர வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வளமான நாட்களை நீங்க காண முடியும். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவான் அதிபதியாக கொண்டதுனால பழகுவதற்கு இனிமையானவங்களா இருப்பீங்க. அடிக்கடி மாறாம ஒரே விதமா வாழ்வதுதான் உங்களுக்கு பிடிச்ச ஒரு செயலா இருக்கும். பெரிய மாற்றங்களை எல்லாமே விரும்பி வரவேற்க மாட்டீங்க. கற்பனை கோட்டை கட்டி வாழ்வது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதே போல வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே சரி, அந்த பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாம அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடிச்சு சமாளிக்கக்கூடிய வல்லமை உங்ககிட்ட நிறையவே இருக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்கள் எந்த ஒரு செயலையுமே செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா அதை சீரும் சிறப்புமா செஞ்சு காட்டுவீங்க. சுக்கிரனுக்கு உங்களோட ராசி ஆட்சி வீடா இருக்கிறதுனால இந்த ராசி பெண்கள் எல்லாமே நுண்கலைகள்ல அதிக ஈடுபாடு காட்டுறவங்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மற்ற கிரகங்களோட அமைப்புகளுமே கொஞ்சம் சிறப்பாக அமைஞ்சிருந்துருச்சுன்னா கலை உலகத்துல நீங்க கொடிகட்டி பறக்கும் வாய்ப்புமே அமையும். அதே போல நண்பர்கள் கிட்ட சுமூகமா பேசினாலுமே ஓரளவுக்கு ரகசியத்தை மனதை விட்டு நீங்க சொல்ல மாட்டீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு அதீத தர்ம சிந்தனை கொண்ட நபர்களா இருப்பீங்க. பிரதி பிரயோஜனம் எதிர்பார்க்காம உதவி செய்யக்கூடிய தன்மை உங்ககிட்ட ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு சிறப்பான குணம் இருந்தும் வாழ்க்கையில நிறைய பின்னடைவு, கஷ்டம், காரியத்தடை இது எல்லாமே வருது. இது தீர என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இந்த கருங்காலியாலான பொருட்களை வாங்கி அணிவதன் மூலம் காரியத்தடைகள், இந்த கந்திருஷ்டி கோளாறுகள் இருந்து உங்களால் விடுபட்டு வெளிவர முடியும். அதே போல் இந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே உங்ககிட்ட வரும்பொழுது பாசிட்டிவாக மாறும். ஒரிஜினல் கருங்காலி அப்படிங்கிறது ரொம்பவும் நல்ல பயன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஒரிஜினல் கருங்காலி எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தா உற்சாகம் ப்ரொடக்ஷன் மூலம் கருங்காலி மாலை, கருங்காலி மோதிரம், கருங்காலி பிரேஸ்லெட் அப்படின்னு 3 வகையாக தயாரித்து தராங்க. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை இப்போ நான் சொல்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச பொருளை வாங்கி அணிஞ்சுக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 87 67 77 89. இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷனுமே கொடுக்குறோம். இந்த உங்களுக்கு பிடிச்ச கருங்காலி மோதிரம் அணிஞ்சால் கூட சிறப்பு தாங்க.
அதை வாங்கி நீங்கள் அணிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட வர நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே பாசிட்டிவாக மாறும். அதே போல் இந்த கண் திருஷ்டி கோளாறுகள் வந்து முழுமையாக விடுபட்டு நீங்கள் செய்கிற எல்லா விஷயத்திலையுமே அதனோட முழுமையான பலன்களையுமே நீங்கள் உணரவும் அனுபவிக்கவுமே இந்த கருங்காலி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அதன் மாற்றங்கள் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் 1, 2ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களுமே இந்த ரிஷப ராசிக்குள்ள அடங்கியிருக்கு. இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய ராசியில குரு பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்துல கேது பகவானும், தொழில் ஸ்தானத்துல சூரியன், சந்திரன், சனி பகவானும், லாபஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் புதனும், இந்த மாதிரியான கிரக நிலைகள் இந்த மாதம் வலம் வரப்போகுது. இதன் மாற்றங்கள் எந்த தேதியில எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தா, 4/3/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்கரம் அடைகிறார். 9/3/2025 அன்னைக்கு புதன் பகவான் வக்கரம் அடைகிறார். 14/3/2025 அன்னைக்கு சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாற்றம் அடைய போறார். அதே போல 18/3/2025 அன்று வக்கர நிலையில் இருக்கும் புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். அதே போல 30/3/2025 அன்னைக்கு புத வக்கர நிவர்த்தி நடைபெற போகுது. இந்த கிரக நிலைகளும் இந்த கிரக நிலை மாற்றங்களாலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, சொன்ன சொல்ல காப்பாற்றும் குணமுடையவங்க தான் நீங்க. இந்த மாதம் நீங்க தைரியமாக எந்த விஷயத்தையுமே செய்யக்கூடிய துணிச்சல் வரும். உங்களோட செயல்கள் உங்களுக்கு மற்றவங்கக்கிட்ட இருந்து பாராட்டு பெற்றுக் கொடுக்கும் வகையில் அமையும். அதே போல விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில கலந்துக்குவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே தயக்கமோ பயமோ இல்லாம செயல்பட போறீங்க. தந்தை மூலம் உங்களுக்கு தக்க சமயத்துல உதவிகளும் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் அதிகரிச்சிருக்கும். இதுவரைக்கும் சண்டை போட்டுட்டு பேசாம இருந்த சகோதரர்களுக்கு இடையில ஒற்றுமை நிலவும். தொழில் வியாபாரத்துல நீங்க இந்த மாதம் முழு கவனத்தோடு செயல்படணும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேர ஒரு சில தடைகள் ஏற்படும். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் தைரியமா கடன் பிரச்சனையிலுமே கையாள தயாரா இருக்கணும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக நடைபெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க தடங்களின்றி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க தீவிரமா முயற்சி செய்வதன் மூலம், முழு நம்பிக்கையுடன் செயலாற்றுவதன் மூலம் அந்த விஷயத்தை முடிப்பீங்க. பணி தொடர்பான பயணங்கள் இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். பயணங்கள் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் உண்டாகும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துடன் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கு. அதுவும் குலதெய்வ கோவில் வழிபாடாக இருந்தால் ரொம்பவுமே சிறப்பானதாக இருக்கும். குல தெய்வத்திற்கு வச்சிருக்க வேண்டுதல் ஏதாவது இருந்தால் அதை வச்சுட்டு வாங்க, நல்லது நடக்கும் கூடிய விரைவில். அதே போல உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் கிட்ட இருந்த மன சண்டை சச்சரவு ஏதாவது இருந்தால் அந்த சண்டை சச்சரவு மேலே விலகும். ஏதாவது ஒரு விஷயத்துல எல்லாம் ஒன்று கூடி மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்மீக எண்ணம் அதிகரித்து காணப்படும். உங்களோட பொருட்களின் மீது நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். வெளியில சொல்லும் பொழுது கொண்டு போற பைகள், பணம் இது எல்லாமே கவனமா கையாளணும். சாதுரியமான செயல்களால் உங்களுக்கு இந்த மாதம் லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களோட செயல்திறன் எவ்வளவு அதிகரிக்கிறதோ அதற்கான முழு பயனையுமே நீங்க இந்த மாதம் பெற முடியும். அதன் பிறகு பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமோ தயக்கமோ பயமோ இல்லாமல் நீங்க ஈடுபட போறீங்க. அப்படி ஈடுபாடு செய்யறதன் மூலம் சிறப்பாக செயல்பட்டு பல நன்மைகளை அடைய முடியும். பெரியவர்கள் மூலம் உங்களுக்கு தக்க சமயத்துல உதவிகள் கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லா காரியங்களுமே அதிக கவனத்தோடு செய்யணும். அப்படி செய்யறதன் மூலம் வெற்றி வாய்ப்பை உங்களால் பெற முடியும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை அதிகரிச்சிருக்கும். வீண் அலைச்சலையுமே கொஞ்சம் நீங்க சந்திக்கிற மாதிரி தான் இருக்கு. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு வேலைகள் உடனே முடியாம கொஞ்சம் இழுபறியா இருக்கும். வெளி நபர்களால் ஏதாவது குழப்பம் வரும். சொந்த விஷயங்களுக்காக அடுத்தவங்களோட ஆலோசனையை கேட்பதை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில தடங்கள் இன்றி நல்லா படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் மூலம் கல்விக்கான உதவிகளும் தக்க சமயத்துல உண்டாகும். கார்த்திகை நட்சத்திரம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் பண வரவுல ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே சமாளித்து விடக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். ஆடம்பர செலவுகள் செய்யறதுல கவனமா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு செய்யாமலே இருங்க. புதிய வீடு மனை வாங்கும் முயற்சிகள் இருந்தா கவனமா செயல்படணும். திருமண வயதை அடைந்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கப்பெற்று திருப்தியான மன வாழ்க்கை உண்டாகும். சந்தான பாக்கியமும் கிடைக்கும் யோகம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு என்னதான் பாடுபட்டாலும் திறமைகளை வெளிப்படுத்த முடியாதபடி தடைகள் ஏற்படும். உங்களோட உழைப்பிற்கான பாராட்டுதலை மற்றவங்க தட்டி செல்வாங்க. கவனமா இருங்க. எதிர்பாராத இடமாற்றங்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய சூழ்நிலை, தேவையற்ற இடமாற்றங்கள் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். அதனால அனைத்து விஷயத்திலுமே நீங்க கவனத்தை கையாள்வது ரொம்பவுமே சிறப்பான பலனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதன் பிறகு ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய மிருக சீரிடம் 1, 2ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க இந்த மாதத்தின் உங்களுடைய மேல் அதிகாரிகள் கிட்ட பேசும் பொழுது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவுமே நல்லதா இருக்கும். ஏன்னா தேவையற்ற வீண் வாக்குவாதத்தை நீங்க குறைக்கணும். அடிக்கடி உடல் நிலையில ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து போகும். வரவேண்டிய நிலுவை தொகையிலையுமே கொஞ்சம் இழுபறியாதாங்க இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஆனா உங்களுக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை கூட வரும். தயாரா இருங்க.
இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இறக்கம் அப்படின்னு நிறைந்த ஒரு மாதமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீங்களோ அதற்கேற்ற முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வருகிற தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே விலக பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, பௌர்ணமியில் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்து மனமாற வழிபட்டு வருவதன் மூலம் பண தட்டுப்பாடு உங்களை விட்டு நீங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட மனதில் ஏற்படுற தேவையற்ற குழப்பங்கள் தீரும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தா திங்கள், வியாழன், வெள்ளி இந்த 3 கிழமைகளுமே அதிர்ஷ்ட கிழமைகள் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தா 15, 16, 17. அதே போல் சந்திராஷ்டம தினங்கள் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தா 22 மற்றும் 23ஆம் தேதி. இந்த 2 நாளுமே உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களை அமைஞ்சிருக்கு. அதனால இந்த தினங்களில் நீங்கள் ரொம்பவுமே கவனமாக அனைத்து செயல்களுமே ஈடுபடுறது நல்லதாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் தொடர்ந்து உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.